ஏன் இந்த பொழப்பு? உங்க கட்சியை வளர்க்க துப்பு கிடையாது. எப்படா அடுத்தவங்க கட்சியை அசிங்கப்படுத்தி அசிங்கப்படுத்தி அதை 4 பேர் உட்காந்து ரசிச்சுக்கிட்டே இருப்பானுங்க. அவனுங்களை வச்சுக்கிட்டு அவனுங்க முதுகுல குதிரை ஓட்டலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. இப்ப என்னடானா நான் பேசவே வேணாம், சரி இவங்களை அப்படியே ஒதுக்கி வச்சிடலாம், டீசென்ட் பாலிடிக்ஸ் சொன்னார் தலைவர் விஜய் அவர்கள், அதே ஃபாலோ பண்ணி போவோம். என்னுடைய இத்தனை வீடியோஸ்ல யாரையுமே இப்படி இறங்கி பேசணும்னு நினைச்சது கிடையாது. ஆனா நீங்க பண்ற பாலிடிக்ஸ் இருக்கு பாருங்க, சத்தியமா சொல்றேன், அடுத்த வருஷம் எழுதி வச்சுக்கோங்க, 2026 டெபாசிட் இழந்து நிக்கிறீங்களா இல்லையான்னு பாருங்க. சேலஞ்ச். இப்படிதானே நீங்களும் சேலஞ்ச் பண்றீங்க, நாங்களும் சேலஞ்ச் பண்றோம். தமிழக வெற்றி கழகம்ன்றது களையப்பட்டு அப்படியே பிரிஞ்சு போயிடுச்சு, எல்லாம் அப்படியே வந்து தூள் தூளாயிட்டாங்க, எல்லா மக்கள்லாம் இதுவாயிட்டாங்க நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. தமிழக வெற்றி இதுக்கு முன்னாடி வந்து தமிழக வெற்றி கழகம் தொண்டர்கள் ரசிகர்கள்ன்ற மட்டும் சூழப்பட்டு இருந்த மாதிரி தான் நான் கவனிச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா மக்கள், பெருவாரியான மக்கள், நாங்க விஜய்க்கு தான்ப்பா போடுவோம், நான் டிஎம்கே, ஆனா இப்ப நான் சொல்றேன் நான் டிஎம்கே போட மாட்டேன், நான் விஜய்க்கு தான் போடுவேன்னு சொல்றாங்க. அவ்வளவு பெரிய ஆதரவு சேர்ந்துருச்சு. ஆனா திரும்பவும் நான் சொல்றத உடனே வந்து மெசேஜை தூக்கிட்டு வந்துருவாங்க சில பேரு. கரூர்ல இறந்த அந்த 41 பேருக்கு நியாயம் கிடைக்க வேணாமா, அவங்களுடைய இது என்ன அப்படின்னு கேக்குறவங்களுக்கு நான் சொல்ற பதில், கண்டிப்பாக அந்த 41 பேருடைய ஆன்மா சாந்தி அடைகிற அளவுக்கு, அவங்க திருப்தி அடைகிற அளவுக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் கண்டிப்பா பாப்பார், செய்வார். ஒரு செயல் நிச்சயமா நடக்கும். ஆனா கொஞ்சம் டைம் எடுக்கும் கண்டிப்பா. ஆனா அந்த குடும்பங்களுக்கு அதை ஈடுகட்ட முடியலைனாலும் ஏதோ ஒரு சிறு துளி தமிழக வெற்றி கழகத்தால என்ன நடக்குமோ அது கண்டிப்பா நடக்கும். பிசிக்கல் சப்போர்ட்டா அவங்களுக்கு போய் அவங்கள மாதிரி அந்த இறந்தவர்கள் அவங்கள நாங்க வந்து காம்பன்சேட் பண்ண முடியாது. ஆனா மாரல் சப்போர்ட் கண்டிப்பா தமிழக வெற்றி கழகம் சைட்ல இருந்து கண்டிப்பா இருக்கும். ஆனா ஒரு நாள் போய் பார்த்துட்டு வந்துட்டு துக்கம் விசாரிச்சு, நான் துக்கம் விசாரிச்சேன், நீ விசாரிச்சியா, நான் போனேன் நீ வந்தியா, ஒரு தடவை வரல வரல வரலன்னு அவனுங்க எல்லா கேள்விகளுக்கும் இறங்கி வந்து பரப்புரை 4 நாள் பண்ணதுமே வயித்த கலக்க ஆரம்பிச்சிருச்சு. 4 பரப்புரை முடிஞ்சதுமே 5வது பரப்புரைக்கு வேலையை வச்சுட்டாங்க. இப்ப திருப்பியும் உள்ள உட்கார வைக்க பாக்குறாங்க. உங்களுக்கு எப்படித்தான் வரணும்னு எங்களுக்கு தெரியல.